Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
நீதிமன்றத்தில் அசல் பத்திரம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சான்றிட்ட நகலை வந்து காமிக்கலாமா? ஸோ இந்த மாதிரியான சில கேள்விகள் வந்து நிறைய வழக்கில் வந்து கேட்கப்படுது. அதே மாதிரி நம்ம கமெண்ட் செக்ஷனில் கூட நிறைய பேர் வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி உங்கள் சொத்து பிரச்சனைக்காக சில பாகப்பிரிவினை ஏற்பட்டிருக்கும், இல்லை பூர்வீக சொத்துக்கள் இருக்கும், அந்த சொத்துக்களுடைய வழக்கு நிலுவையில் இருக்கும். அந்த சமயத்தில் வந்து நீங்கள் ரொம்ப பழைய டாக்குமெண்ட் வந்து ஒரிஜினல் சேல் டீட் வந்து உங்ககிட்ட இருக்காது. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் சான்றிட்ட நகல்களை வந்து பெற்று அதை வந்து நீதிமன்றம் அக்செப்ட் பண்ணுவாங்களா? ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் கேட்குறீங்க. ஒரு வழக்கில் உதாரணத்துக்கு நம்ம அந்த வழக்கை வந்து பார்ப்போம். அந்த வழக்கில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த கேஸில் உச்சநீதிமன்றம் இதற்கான கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சில ஆக்ட் அண்ட் then செக்ஷனை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதன்படி ஒரு சான்றிட்ட நகல்களை ரொம்ப ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு வழக்கு, அதாவது ஒரு சேல் டீட் இல்லாமல் போனால் கூட ஒரு சான்றிட்ட நகல்களை நீதிமன்றம் எப்படி வந்து அந்த விதிமுறைகளை ஏற்று அந்த பர்டிகுலர் சான்றிட்ட நகல்களை ஒரு செகண்டரி எவிடன்ஸாக பெறப்படலாம் அப்படின்னு சொல்லி சில விதிமுறைகளை கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஸோ ஒரு வழக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜட்ஜ்மெண்ட்டில் ஒரு வழக்கில் கிட்டத்தட்ட 1930க்கு முன்னாடி ஒரு பாகப்பிரிவினை ஒரு குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கு. அதில் சொத்து வந்து யாருக்கு வந்து என்ன மாதிரி எழுதியிருக்காங்கன்ற ஒரு ஒரிஜினல் சேல் டாக்குமெண்ட் இருக்குது. இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் இப்போ வந்து அந்த வழக்கை வந்து தொடர்றாங்க, அவங்க ஃபேமிலி பார்ட்டிஷனுக்குள்ளே ஏற்பட்ட பிரச்சனையினால. அப்போது கீழமை நீதிமன்றத்தில் முதல் கட்டமாக அவங்க ஜுரிடிக்ஷன் இருக்க சிவில் கோர்ட்டில் அணுகும் பொழுது இதற்கான ஜெராக்ஸ் காப்பீஸ் மட்டும்தான் அவங்கக்கிட்ட இருக்குது, இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி அந்த கேஸை வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதை அடுத்து அதற்கான சர்டிஃபிகேட் காப்பியை ரெடி பண்ணுறாங்க. அண்ட் then ஹைகோர்ட்டில் வந்து வழக்கை தொடர்றாங்க. ஸோ ஹைகோர்ட்லேயும் இந்த பர்டிகுலர் கேஸ் நிராகரிக்கப்படுது, அந்த டாக்குமெண்ட்டை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி.
இதை அடுத்து உச்சநீதிமன்றத்துக்கு அவங்க வந்து வழக்கை கொண்டு போகிறாங்க. அப்போது உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி அவர்கள் திரு PR Gavai மற்றும் திரு நீதியரசர் CD Ravikumar அவர்கள் இந்த பர்டிகுலர் வழக்கை விசாரிக்கிறாங்க. அந்த விசாரணையில் இந்த வழக்கோட கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1930க்கு முன்னாடி ஒரிஜினல் டாக்குமெண்ட் வந்து போடப்பட்டிருக்கு பாகப்பிரிவினையாக. அந்த பூர்வீக சொத்தை இப்போது அவங்களுடைய வாரிசு அது யார் யாருக்கு சொந்தம்னு சொல்லி பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஏற்படக்கூடிய பிரச்சனையால நீதிமன்றத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ கீழமை நீதிமன்றத்தில் ரிஜெக்ட் ஆன மேட்டர்ஸ் எல்லாமே உச்சநீதிமன்றத்தில் பதிவிடப்படுது இந்த வழக்கில். அப்போது விசாரிக்கும் பொழுது சில அப்சர்வேஷன் இந்த பர்டிகுலர் கேஸில் பண்ணி அதுக்கு வந்து என்ன மாதிரியான விதிமுறைகள் சில ஆக்ட் அண்ட் then செக்ஷன்ஸை உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டு இந்த மாதிரியான செக்ஷனில் குறிப்பிட்டிருக்க ஏற்கனவே சில வழக்குலையும் இதை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த விஷயங்களை மேற்கொண்டு கீழமை நீதிமன்றம் இந்த வழக்கை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம் சொல்கிறாங்க. அப்போ அந்த கைட்லைன்ஸில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஒரு சான்றிட்ட நகல்களை வந்து ஏற்க முடியாதுன்னு சொல்லி இந்த ஆப்போசிட் பார்ட்டி வந்து இந்த வழக்கை எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் அவங்க மனு கொடுத்துருக்காங்க. அப்போது ஜட்ஜ் வந்து ரெண்டு சைடோட வழக்கை விசாரித்து இந்திய சாட்சிய சட்டம், அதாவது Indian Evidence Act 1872 பிரிவு 67, 74, 77 அண்ட் 79 இந்த 4 சட்டங்கள் என்ன குறிப்பிடுறாங்க, அண்ட் then வந்து பதிவு சட்டத்தில் உள்ள ஒரு செக்ஷனை குறிப்பிடுறாங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக அந்த ஒவ்வொரு செக்ஷனோட பிரிவுக்கு என்ன மாதிரி இந்த எவிடன்ஸை வந்து கொண்டு போகலாம்ன்றதை உச்சநீதிமன்ற கைட்லைன்ஸை பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து செக்ஷன் 74 இந்திய சாட்சிய சட்டத்தின்படி ஒரு அசல் ஆவணம் அது வந்து ஒரு பொது ஆவணமாக கருதப்படும். இரண்டாம் நிலை ஆவணம் சொல்லக்கூடிய ஆவணம் வந்து எய்தர் அதோடைய சர்டிஃபிகேட் காப்பி இல்லை காப்பி ஆஃப் the document, இதை வந்து தாராளமாக ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கும்போது ஏற்றுக்கொள்ளலாம் சொல்லி ஆல்ரெடி இந்த விதிமுறைகளை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி பிரிவு 77 வந்து பார்த்தீங்கன்னா சான்றளிக்கப்பட்ட நகல்களை இரண்டாம் நிலை ஆதாரமாக தாராளமாக ஏற்க முடியும். ஆனால் அது உண்மைத்தன்மையை கண்டறிந்து அதற்கான ட்ரஸ்டட் சர்டிஃபிகேட் வாங்கி இருந்தால் அந்த சான்றளிக்கப்பட்ட அந்த சர்டிஃபிகேட் காப்பி தாராளமாக இரண்டாம் நிலை ஆவணமாக எடுத்துக்கொள்ளப்படும்ன்றதை குறிப்பிட்டிருக்காங்க. பிரிவு 79 மேலும் வந்து அந்த சட்டத்தின்படி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆவணங்கள் சான்றளிக்கப்பட்ட நகல்களுக்கு உண்மைத்தன்மை அண்ட் then வந்து அதோடைய உண்மை ஊக்கத்தை வந்து நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த copy of the document, example register ஆஃபீஸ்லேருந்து நீங்கள் கொண்டு வரீங்க, அவங்க ரெஜிஸ்ட்ரார் சீலோட அந்த காப்பி ஆஃப் the document இருக்கும். அவங்க ஏற்கனவே அந்த பதிவேட்டுகளை வெரிஃபை பண்ணி இதுக்கு கொடுத்துருக்கிறதுனால இரண்டாம் நிலை ஆவணமாக அது எடுத்துக்கொள்ளலாம். மேலும் வந்து பதிவு சட்டம் பிரிவு 57 படி சான்றளிக்கப்பட்ட நகலை தாராளமாக அதன் அசல் ஆவணத்தோடு ஒப்பிட்டு உண்மைத்தன்மை இருக்கும் பட்சத்தில் கவர்மெண்ட் சர்டிஃபைட் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னால் தாராளமாக பதிவு சட்டத்தின்படி பிரிவு 57 படி அதை எடுத்துக்கொள்ளலாம்ன்றது ஆல்ரெடி குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஆக்ட் அண்ட் then அந்த ஆக்டில் குறிப்பிட்டிருக்க செக்ஷன் இந்த பர்டிகுலர் விஷயங்களை உச்சநீதிமன்றம் கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க. இந்த விதிமுறைகளின்படி ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சொத்துக்கள் இருந்தால் கூட இன்றைக்கி நீங்கள் வழக்கு தொடர்றீங்கன்னு சொன்னால் அதற்கான ஒரிஜினல் டாக்குமெண்ட் உங்ககிட்ட இல்லை, பட் சர்டிஃபிகேட் காப்பி உங்களால் கொண்டு வர முடியும் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ்லேருந்து. பொதுவாக காப்பி ஆஃப் the document அப்படின்னு சொல்லுவாங்க அந்த சேல் டீடுக்கு, அதை உங்களால் கொண்டு வர முடியும். கோர்ட்டோ இல்லை ஆப்போசிட் பார்ட்டியோ விரும்பினால் ட்ரஸ்டர் சர்டிஃபிகேட்டும் அது கொண்டு வரணும்னு சொன்னால், ட்ரஸ்டர் சர்டிஃபிகேட்டை நீங்கள் கொண்டு வரீங்கன்னு சொன்னால் இரண்டாம் நிலை ஆவணமாக இதை ஏற்றுக்கொண்டு அதற்கான வழக்கு விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். இப்போ விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். ஃபைனலாக ஆஃப்டர் the விசாரணை அந்த கீழமை நீதிமன்றம் கொடுக்குற ஜட்ஜ்மெண்ட்டில் தான் இருக்குது உங்களுடைய வழக்கு என்ன மாதிரியான வழக்கு, எப்படி மேற்கோள் காமிக்கிறீங்கன்னு இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் உச்சநீதிமன்றம் இந்த கைட்லைன்ஸை கொடுத்து திரும்பவும் அந்த கீழமை நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரித்து தீர்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதாலும் கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.